சர்வதேச சினிமாவினுடைய இன்றைய போக்கு ரொம்பவும் மாறிக்கிட்டே இருக்குது. இளம் தலைமுறையினர் அப்படின்னு வர சொல்லப்படக்கூடிய படைப்பாளிகள் சினிமாவை வந்து புதிய வளர்ச்சிக்கு, குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் தொழில்நுட்பத்துலேயும் சரி, கதை சொல்கிறதுலேயும் சரி, கதையை வந்து பல்வேறு விதங்களில் அடுக்கி காட்டுறதுலேயும் சரி, ப புதுமையான மாற்றங்களை உருவாக்கிட்டே வராங்க. உலக சினிமாவோட வளர்ச்சிங்கிறது பிரமிக்கக்கூடியதாக இருக்குது. கடந்த ரெண்டு வருடங்களில் நான் பார்த்த பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லேருந்து இப்போ ஆஸ்கார் வாங்கின படங்கள் வரைக்கும் பல்வேறு வகையான படங்களை பற்றி நான் என் இணையத்திலையும் பத்திரிகைகள்லையும் எழுதின கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் குற்றத்தின் கண்கள். அது என்ன குற்றத்தோட கண்கள்? நம்ம கால சினிமாவுக்கு ஏதாவது ஒரு கண் இருக்குது அப்படின்னா அது குற்றத்தோட கண் தான். எந்த மொழியில் எடுக்கப்பட்டாலும் அந்த திரைப்படங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு குற்றம் அல்லது குற்ற மனப்பாங்கு அல்லது குற்றத்தின் பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல் செயல்பட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த வகையில் இந்த குற்றத்தின் கண்கள் உலக சினிமாவினுடைய சமகால போக்கை, கடந்த காலத்தை, இன்னும் சொல்கிறதா இருந்தால் அதனுடைய பல்வேறு வகையான மாறுபட்ட களங்களை அடையாளப்படுத்த முயற்சிக்கிறது. சினிமா கட்டுரைகள் அப்படிங்கிறது நான் பொதுவாக ஒரு அறிமுகத்திற்காக எழுதக்கூடிய கட்டுரைகள் தான். இந்த கட்டுரைகளில் ஆய்வுபூர்வமாக பெரிய விவாதங்களை நான் உருவாக்குவதில்லை. மாறாக நல்ல சினிமாவை, நல்ல இலக்கியத்தை, நல்ல இசையை அறிமுகம் செய்வது தான் என்னுடைய நோக்கம். அதனோட ஒரு தொடர்ச்சியாக தான் நான் உலக சினிமாவை பற்றி நிறைய எழுதிட்டே வரேன். இந்த தொகுப்பும் அந்த மாதிரியான ஒரு பணிக்கு ஒரு அடுத்த நகர்வாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். குற்றத்தின் கண்கள் அப்படிங்கிற என்னுடைய இந்த தொகுப்பு ஜனவரி ஒன்று மாலை ஐந்தரை மணிக்கு கவிக்கோ மன்றத்தில் வெளியிடப்பட இருக்குது. இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிடணும். உலக சினிமாவை நேசிக்கக்கூடிய அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.